Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ட்ராமா நேம் மைலோ மிக்ஸ்அப்பில் எபிசோட் 1ல் பார்ட் 2 தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவோட இந்த எபிசோடு எண்ட் ஆகுது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோஸ்க்கு லைக் பண்ணிவிடுங்க. ஓகே, நம்ம இப்போ இந்த எபிசோட்குள்ளே, அதாவது இந்த சீரீஸ்குள்ளே போயிடலாமா? லாஸ்ட் பார்ட்டில் நம்ம எதோட முடிச்சிருந்தோம் அப்படின்னா, நம்ம கோங்க பார்த்தோன்னே ஆட்டமில் நீ எதுக்குடா இங்கே வந்தன்ற மாதிரி கேட்டிருப்பான். ஆல்ஃப் தானே ப்ராக்டிஸ் பண்ண வர சொன்ன அவங்க கூட அப்படின்ற மாதிரி நம்ம கோங்க சொல்லியிருக்கா. நம்ம ஆட்டம் ஒரு மாதிரியாக பார்த்துட்டு, அதாவது நம்ம ரெண்டு பேரும் ஆப்போனண்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ண போவோமா, எப்படிடா ப்ராக்டிஸ் பண்ணுறது நம்ம ரெண்டு பேரும் ஆப்போனண்ட்டில் அப்படின்னு கேட்டோன்னே, கோங்க அதெல்லாம் பரவாயில்ல, இதெல்லாம் ஸ்போர்ட்ஸ் தானே அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, நம்ம ஆட்டம் மண்டைக்குள்ளே வந்து என்ன ஓடுதுன்னா, சரி ஓகே இப்படியே இருந்தால் தாண்டா உன்னோட வீக்னஸ் கண்டுபிடிக்க முடியும், அப்போ தானே நான் வின் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு ரெண்டு பேரும் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. ஸோ ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப நம்ம ஆட்டம் அவன் அதாவது அப்பயே முன்னாடி கோங் சொல்லியிருப்பான், அதாவது அவனுக்கு வந்து அவ்வளோவா விளையாட வரல, அதாவது டச் விட்டு போச்சு, நான் ரொம்ப சின்ன வயசில் விளையாண்டதுன்ற மாதிரி தான் கோங் சொல்லியிருப்பான். ஸோ அதை வச்சு தான் இவனு நம்ம ஜெயிச்சிடலான்ற மாதிரி, இவனு நான் எப்பயுமே எவ்ரி வீக் எங்கள் அம்மா கூட விளையாடுவேன் அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப பெருமையாக சொல்லியிருப்பான் நம்ம ஆட்டமும். அதெல்லாம் இவன் நினச்சி பார்த்துட்டு தான் விளையாடுறான். ஸோ விளையாடுறப்ப பார்த்தா நம்மளோட கோங் தான் சூப்பராக அடிக்கிறான், இவனுக்கு அடிக்கவே தெரியல, கீழே கீழே தான் போகுது கார்க்கும். ஸோ அதுக்கப்புறம் இவனும் கேட்குறான், என்னடா நீ விளையாடவே மாட்டேன்னு சொன்னி, எப்படா இப்படி விளையாடுற அப்படின்ற மாதிரி கேட்டுகிட்டே விளையாடுறான். ஸோ அதுக்கப்புறம் நம்ம கோங் இந்த மாதிரி நல்லா பண்ணிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே, சரி இவனோட வீக்னஸ் எப்படியோ கண்டுபிடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆட்டமும் அவன் லெஃப்டில் அடித்தா நம்ம ரைட்டில் அடிக்கணும், அவன் முன்னாடி அடித்தா நம்ம பின்னாடி அடிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி இவனை அடிக்க பார்க்குறான். ஆனால் இவனால் ஒன்றுமே பண்ண முடியல. ஏன்னா நம்ம கோங் சூப்பராக ஸ்போர்ட்ஸில் விளையாடுவான் இல்லையா, ஸோ அதனால் அவன் நல்லா தான் விளையாண்டுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளை ஆட்டமால் தாங்க முடியல. நம்ம கோங் ஒரு மாதிரியாக கால் ஒரு மாதிரியாக வச்சு நிற்கா. நம்ம ஆட்டம் தான் கேட்குறான், ஏன்டா அவன் கால் என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்கா. இல்லை என் கால் லைட்டாக மரத்து போச்சு, ஸோ அதனால தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அவன் கால் ஆல்ரெடி வலிக்கும் போல். ஸோ அதை பார்த்தோன்னே அதுக்கப்புறம் இவங்க விளையாண்டுட்டு நம்ம ஆட்டமால முடியலன்னு சொல்லி எனக்கு பசிக்குதுடா வாடா சாப்பிட போகலான்ற மாதிரி கூட்டிகிட்டு போயிடறான். ஸோ அதுக்கப்புறம் அங்கே உட்காந்து ஒரு ஹோட்டல் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்க. இவன் வெஜ் மாதிரி வாங்க. ஸோ அதில் பார்த்தா நம்மளுடைய கோங் வந்து உப்பு மட்டும் தான் போட்டு சாப்பிட்றான். ஸோ அவனுக்கு வந்து ஸ்பைசி பிடிக்காது போல். ஸோ அதை நம்ம ஆட்டம் நோட்டீஸ் பண்ணிவிட்டு, எதுக்குடா நீ உப்பு மட்டும் போட்டு சாப்பிட்ற, ஸ்பைசிலாம் சாப்பிட மாட்டேன்னு கேட்க, இல்லை இல்லை எனக்கு அதெல்லாம் பிடிக்காது அப்படின்ற மாதிரி அவனு சொல்கிறான். இப்போ கண்டுபிடிச்சிட்டேன்டா உன்னுடைய மைனஸா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவனுடைய பவுலில் ஒரு கிலோ மிளகா பொடியை தூக்கி கொட்டிக்கிறான். ஸோ கொட்டிட்டு இப்போ பாரு நான் எப்படி உன்னோட எப்படி பண்ணுறன்ற மாதிரி சொல்லிவிட்டு அவ்வளோ இதையும் கொட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற ஷாப் ஓனர்கிட்ட நான் உங்ககிட்ட வெஜ்ஜே கேட்கலன்ற மாதிரி சொல்கிறான். அவங்க எல்லாத்தையும் தூக்கி போட்டிருப்பா வேணாண்ணா அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே இவனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உனக்கு முன்னாடி தான் நான் அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு கோங்கிட்ட பெருமையாக சொல்லி எப்படி சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு அந்த அவனுடைய பவுலில் அவ்வளோ மிளகா பொடி கொட்டி வச்சு அவனை எடுத்து ஆட்டம் தான் சாப்பிட்டுட்டு இருக்கான். ஸோ ஒரு வா வைக்க முடியல, அவனா மெண்டு முழுங்கி தான் வாயில் வைக்கிறான், அவனால் தாங்க முடியல. ஏன் அப்படின்னா ஏன்னா அதில் தானே அவனே இவ்வளோ காரத்தை போட்டு வச்சிருக்கான். ஸோ எப்படியோ அந்த ஒரு வெஜ்ஜை வாயில் வச்சிடறான். காரம் தாங்க முடியல தான் இருந்தாலும் நல்லா இருக்குன்ற மாதிரி அவன்கிட்ட வெளிப்படையாக சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம கோங்க அதை பார்த்துட்டு அவனும் அந்த வெஜ்ஜை எடுத்து சாப்பிட்டுக்கிறான். ஸோ அவனுடைய பவுலில் வைக்க இவனு கேட்குறான், ஏன்டா நீ உன்னுடைய இதை எதுக்காக நீ எடுத்து வைக்கிற என்னோடது அப்படின்னு கேட்க, இல்லை பரவாயில்ல நம்ம ரெண்டு பேரும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவனோட மீட்டை இவனுக்கு கொடுத்துட்டு ரெண்டு பேரும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணால் நம்ம கோங் தான் ஆல்ரெடி ஸ்பைசி சாப்பிட மாட்டான், இதை ஒரு ரூபா வச்சோன்னே அவனால் தாங்க முடியல. ஸோ உடனே எந்திரிச்சு போய் தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிடறான். இது ஒரு மாதிரியாக தான் நம்மளுடைய ஆட்டமும் பார்த்துட்டு இருக்கான். ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சு வெளியே வரா. ஸோ அப்படியே சைக்கிளில் தான் ரெண்டு பேரும் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்மளுடைய ஆட்டம் சொல்கிறான், thanks எனக்கு கூட ப்ராக்டிஸ் பண்ண வந்ததுக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை இல்லை பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம கோங்கு சொல்கிறான். அதுக்கப்புறம் அவனுடைய பேக் வச்சுருப்பான் இல்லையா, ஸோ இந்த இது என்னோடய ராக்கெட்டை நீ வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி நம்ம கோங்கிட்ட சொல்கிறான். ஒன்று வந்து ஹெவியாக இருக்குது, இது யூஸ் பண்ணிக்க, இது லைட்டாக இருக்குன்ற மாதிரி சொல்ல, இது எங்கள் டேடி தான் எனக்கு கொடுத்தாங்க, ஆனால் இப்போ இல்லையா ஒரு அப்படின்ற மாதிரி நம்ம கோங்க ஒரு மாதிரியாக சொன்னது பார்த்தோன்னே உடனே நம்ம ஆட்டம் இல்லை என்னடா சொல்கிறவங்க அப்பா இல்லையான்ற மாதிரி சாரி சாரின்னு சொல்ல, நம்ம கோங்கு இல்லையா அவர்லாம் இருக்கிறாரு, யாரா சொன்னால் அவங்க ஜப்பான் போயிருக்காரு, ஸோ அவர் எப்பயாவது தான் வருவாரா, அதனால தான் அப்படி சொன்னேன்ற மாதிரி சொல்கிறான். ஏன்டா நீ எது வந்தாலும் கிளியராகவே சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லி நம்ம கோங்கு ஒரு மாதிரியாக பார்த்துட்டே இருக்கிறான் நம்ம ஆட்டம். அதுக்கப்புறம் நினச்சி பார்க்குறான் ஆட்டம் மனசில், ஓ இதனால தான் உனக்கு வந்து அந்த மட்மியா உன் மேலே இவ்வளோ க்ரஷ்ஷாக இருக்கிறாளா, இதனால தான் அவளுக்கு உன்னை ரொம்ப பிடிக்குதா அப்படின்ற மாதிரி நினச்சி பார்க்குறான். அதுக்கப்புறம் நம்ம கோங்க தான் சொல்கிறான், இது எங்கள் அப்பா என்ன பர்த்டேக்காக வாங்கி கொடுத்த பேட்டு, அதில் என்னோடய பேர் கூட இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லி கொடுக்குறான். அவனும் அந்த பேட்லாம் வாங்கி பார்க்குறான். ஸோ அதில் இருக்குது, இவ்வளோ கைண்டாவாடா இருப்பேன் அப்படின்ற மாதிரி இவனும் யோசிச்சுட்டு, சரி ஓகே நீ நாளைக்கு இந்த பேட்டு என்கிட்ட இப்போ கொடுத்தா நாளைக்கு இது நீ விளையாடுவா அப்படின்னு கேட்கா. இல்லை இல்லை என்கிட்ட இன்னொன்று இருக்குது, எங்கள் டேடோட பேட் இருக்குது, நான் அதை வச்சு பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய கோங்க சொல்கிறான். ஸோ அதுக்கப்புறம் இவனும் என்ன தான் சொன்னாலும் நான் மாற மாட்டேனான்ற மாதிரி அவன்கிட்ட கோச்சிக்கிட்டு தான் போகிறான் கோவமாக சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து ப்ராக்டிஸ் ஹாலில் தான் காட்டுறாங்க. ஆட்டமும் அந்த ஆல்ஃப் பையனும் தான் விளையாண்டுட்டு இருக்காங்க. ஸோ அப்போ தான் ஆட்டம் சொல்லிட்டு இருக்கான், அந்த கோங்க ஜெயிக்கவே கூடாது, நம்ம தாண்டா ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்க கரெக்டாக அந்த சைடு வந்து அந்த முட்மி பொண்ணு வந்தாடா. வந்துட்டு ஆட்டம் கிட்ட தான் சொல்கிறேன், உனக்கு பார்ட்னர் இருக்காங்களான்னு கேட்க, இந்த இவன் தான்ற மாதிரி அவனும் சொல்ல, சரி உனக்கு இல்லையான்ற மாதிரி நம்ம ஆட்டம் கேட்குறா. அதுக்கப்புறம் அந்த பொண்ணும் இல்லை இல்லை எனக்கு வந்து இந்த பார்ட்னர் என்கிட்ட இருந்தா, ஸோ அவள் வந்து ஆப்சென்ட்டு, ஸோ அதனால சார் தான் வேறு ஒருத்தவங்கள தரேன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்கன்னு சொல்ல. அதுக்கப்புறம் சார் பார்த்தா நம்ம கோங்கையே வந்து பார்ட்னராக கொண்டு வந்து வச்சுட்டாரு. அவ்வளோதான் இவனுக்கு அழுகத்துவே தாங்க முடியல, ஐயோ அலறான் இவனும். ஸோ அதுக்கப்புறம் எல்லாருக்கும் மேட்சு ஸ்டார்ட் ஆகுது. நம்ம முட்மியை டார்கெட் பண்ணி அந்த ஆல்ஃப் பையன் வந்து சும்மா அடிச்சுக்கிட்டே இருக்கா, அவன் மேலேயே வந்து கார்க்கு தூக்கி போட்டுகிட்டே இருக்கா, அவளும் அவுட் ஆகிட்டே இருக்கா. ஸோ அதுக்கப்புறம் டக்குன்னு நம்மளுடைய ஆட்டம் பிடிச்சிட்டு, டேய் இங்கே வாடா, எதுக்காகடா அவளை அட்டாக் பண்ணுற, அவளை ஒன்றும் அட்டாக் பண்ணக்கூடாது, நம்ம கோங்க தான்டா அட்டாக் பண்ணணும், எதுக்கடா இப்படி பண்ணுற அப்படின்னு கேட்க, அப்போ தானே நம்ம வின் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி இவனும் சொல்ல, அதெல்லாம் கிடையாது அவன் மட்டும்தான் ஓகேவா, என் டார்கெட்டே அவன் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். அதுக்கப்புறம் மேட்சும் போய்கிட்டு இருக்க நம்ம கோங்கும் இவனும் அடிச்சிட்டு இருக்க லாஸ்ட் ஒரு இது வருது, இதில் யார் வின்னோ அவங்க தான் வின்னுன்ற மாதிரி வர நம்ம கோங்க அடிக்கிறான். நம்மளுடைய ஆட்டம் ஒரு மாதிரியாக யோசிக்கிறான். லாஸ்ட்டாக அவனுக்கு வந்து அவனுடைய ஸ்பைசி ஃபுட் சாப்பிட்ருப்பான், அவன் பேட்லாம் கொடுத்துருப்பான் இல்லையா, ஸோ அதெல்லாம் அவன் நினச்சி பார்த்துட்டு அந்த பாலையும் விட்டு அதை அந்த கார்க்கையும் விட்டுறான். ஸோ அதுக்கப்புறம் அவன் நம்மளுடைய கோங் தான் வின் பண்ணிடுறான். அப்புறம் வந்து அவனும் சாரின்ற மாதிரி நம்ம ஆல்ஃப் பாயிண்ட்டை சொல்லிடுறான். ஆட்டமும் ஏன்டா ஜெயிக்கலன்ற மாதிரி அவன் கேட்கறதுக்கு இவனும் சாரி சொல்லிடுறான். அதுக்கப்புறம் சைக்கிள் எடுக்கிறதுக்காக நம்மளோட ஆட்டமும் கோங்கு தான் நிற்க, கோங்கு தான் சொல்கிறேன், ஏன் நீ வந்து அந்த விட்டுட்டா, இல்லைன்னா நீ தான் ஜெயிச்சிருப்பா அப்படின்ற மாதிரி நம்ம கோங்கு சொல்ல, இல்லை பரவாயில்ல இருக்கட்டும், நீ தானே யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க, ஏன்னா வந்து வெற்றி தோல்வின்றது இந்த ஸ்போர்ட்ஸ்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
அப்படின்னோடனே கோங்கு யார் அது சொன்னான்ற மாதிரி கேட்க, அது நீ தாண்டா சொன்ன அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவனோட பேக் எடுத்து அந்த பேட்டு கொடுத்துருப்பா இல்லையா, ஸோ அதை எடுத்து அவன்கிட்ட கொடுத்துட்டு வச்சுக்கொண்ட மாதிரி சொல்லிட்டு நம்ம ஆட்டம் போயிடறான். போயிட்டு மறுபடியும் திரும்பி வந்து என்னாச்சுன்ற மாதிரி நம்ம கோங் கேட்கா, இல்லை உனக்கு தான் கால் வலியில, ஸோ எனக்கு தெரியும், வா வா உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே இவனும் ஒரு மாதிரியே யோசிச்சுட்டு நம்ம கோங்க அவங்க கூட போயிடுறான். ஸோ போயிட்டு இருக்கிறப்ப டக்குன்னு சைக்கிள் ஒரு இடத்துல நின்றுட்டு பார்த்துட்டே இருக்கா. என்னாச்சு அப்படின்ற மாதிரி நம்ம கோங் கேட்கா, இல்லை நேற்று இங்கே ஒரு இதில் கேட் இருந்துச்சு, ஸோ யாரோ விட்டுட்டு போயிட்டாங்க, ஸோ அதுக்கு நான் தான் வந்து கொடை ஃபுட்டெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போனேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ தான் நம்மளுடைய கோங்கு ஒரு மாதிரி யோசிச்சு பார்த்துட்டே இருக்கான். ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் ஆட்டமும் ஏன்டா நான் சொல்கிறேன் நம்பலையா, என்ன நம்ப மாட்டியா அப்படின்னு கேட்கா. நானும் எடுத்துகிட்டு போய் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டேன், ஏற்கனவே எங்கள் அம்மா வீட்டில் என்ன வளர்க்குறதே பெரிய விஷயம், அவங்க திட்டுவாங்கன்னு சொல்லி தான் அதுக்காக வெறும் சாப்பாடு மட்டும் வாங்கி வச்சுட்டு போனேன்ற மாதிரி சொல்கிறான். அதுக்கப்புறம் நம்ம கோங்கு இல்லை இல்லையே நான் நம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வந்து ஒரு வேளை வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ கோங்க அவனும் ட்ராப் பண்ணிட்டு அவனும் போக, நம்ம கோங்கு உள்ளே போனால் கடைசியில் அந்த பூனையை நம்ம கோங்கு தான் வளர்த்துட்டு இருக்கான் போல். ஸோ அவன் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கான். அதுக்கப்புறம் இந்த கொடையும் ஒரு மாதிரியாக அவன் தான் வச்சிருக்கான், அதையும் பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே வந்து ஸ்கூலில் காட்டுறாங்க. ஸோ அந்த முட்மி பொண்ணு ஓரமாக நின்று நம்ம கோங்கு வரதே பார்த்து சைட் அடிச்சுட்டு இருக்கா. கரெக்டாக அந்த டைம் வந்து ஆட்டம் வந்துடுறான். வந்து அவளை கூப்பிட உடனே அவளை திரும்பிட்ட என்னன்ற மாதிரி கேட்கா, நீ இப்படியே அவனை பார்த்துட்டு இருந்தால் கண்டிப்பாக நீ அவன் கூட க்ளோஸ் ஆக மாட்டேன்ற மாதிரி நம்ம ஆட்டம் சொன்னோன்னே, ஆமாம் நீயும் சொல்கிறதும் கரெக்டு தான், ஸோ என்னால் அவன் கூட போய் எப்படி பேசுறதுன்னு தெரியல, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குன்ற மாதிரி இவளும் சொல்ல, நானும் புரிஞ்சுக்கிறேன்ற மாதிரி தான் ஆட்டமும் சொல்கிறான். ஆமாம் ஒருத்தங்களை யார் பிடிச்சிருக்கோ கண்டிப்பாக அவங்ககிட்ட எப்படி பேசுறதுனே தெரியாது தான் அப்படின்னு இவனும் சொல்லிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அந்த முட்மையும் சரி உனக்கு ஏதாவது க்ரஷ் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்கா. இவன் இல்லை ஒரு மாதிரி யோசிச்சுட்டே இருக்கான். இருக்கு எனக்கு ஒருத்தவங்களும் இருக்குன்னு சொல்ல அவன் நேம் சொல்கிறதுக்கு இவனால் முடியல. அதனால வந்து நம்ம உண்மையும் இந்த வச்சுக்கோ, இந்த ரப்பரில் நீ எழுதி வை, ஸோ உன்னுடைய க்ரஷோட நேமா கண்டிப்பாக நீங்கள் ஒன்றும் சேருவீங்க, நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்ற மாதிரி அந்த முட்மையும் அவனுக்காக ஒரு ரப்பரையும் கொடுத்துட்றான். அதுக்கப்புறம் இப்படியே இவனு ஒரு மாதிரி யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் இவனு ஒரு மாடியில் போய் உட்காந்துக்கிறான். அப்படியே ஆட்டம் அந்த கையில் அந்த இரேசர் வச்சுட்டு உட்காந்துட்டு அப்போ தான் நினச்சி பார்க்குறான், அப்போனா முட்மி என்கிட்ட நீ ஃப்ரெண்டாக பழகுறனால தான் பேச முடியுதான் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நான் இப்போலேருந்து நானும் உன்னை ஃப்ரெண்டாகவே நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஆட்டமும் சொல்லிட்டு இருக்கான். டக்குன்னு அந்த இரேசர் வச்சு விளாண்டுட்டு இருக்க பின்னாடி போய் விழுந்துருது. அதை பார்த்துட்டு எடுக்க போகலான்னு போக இந்த சைடு கோங்கு பிடிச்சி இழுத்து போட்டுட்டு அவனை ஏன்டா சூசைட் பண்ண போகிறேன், இந்த மாதிரிலாம் பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் எங்கடா சூசைட் பண்ண போகிறேன், ஏன்டா என்ன தொல்லை பண்ணுற, இப்படியே நான் அடிப்பாட வச்சிரு போலையே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நான் வந்து அந்த ரப்பர் வந்துச்சு ஸோ அதுக்காக தான் எடுக்க போனேன்னு அவனும் பார்த்துறான். சரி ஓகே, அதுக்கப்புறம் அந்த ரப்பர் விஷயத்தை பற்றி நானும் நினச்சேன் எனக்கு பயமாக இருக்குன்ற மாதிரி கோங் சொல்ல, நம்ம ஆட்டமோ நான் தான் சொல்லிட்டல அதை தயவு செஞ்சு மறந்துடா அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை எனக்கு கொஞ்சம் யோசனையாக இருக்குது, நான் எப்படி அதை ஃபீல் பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு புரிஞ்சிக்க முடியல அப்படின்ற மாதிரி தான் நம்ம கோங் சொல்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஆட்டம் யோசிச்சுட்டு அதாவது அவன் முட்மிக்காக சேர்த்து வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டான் போல கோங்க. ஸோ அதனால் அப்போனா இன்னும் வந்து இவனுக்கு யாரையும் பிடிக்கலையா, சரி இது வரைக்கும் நீ யாரும் லவ் பண்ணது இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லைன்ற மாதிரி தான் நம்ம கொங்கு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் ஆட்டம் இல்லை அப்போனா கண்டிப்பாக இப்போ வரைக்கும் ஹோப் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு டக்குனு பக்கத்துலலாம் போய் உட்காந்துட்டு அவன்கிட்ட கேட்க ஆரம்பிச்சாரான். சரி உனக்கு என்ன பிடிக்கும், க்யூட்டாக பிடிக்குமா டாலாக பிடிக்குமா அப்படின்ற மாதிரிலாம் அவனுக்கு பிடிச்சதெல்லாம் கேட்டுட்டு இருக்கா.
அவனும் வந்து அதுக்கான ஆன்சரும் பண்ணுறான். ஸோ அதுக்கப்புறம் சரி ஓகே பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டம் எந்திரிச்சு கிளம்பா. டக்கு நம்ம கோங் கூப்பிட்டுட்டு வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி அந்த கொடையை அவன் கையில் கொடுத்துட்டு, இங்கே பாரு நான் எனக்கு வந்து அதுக்காக ஆன்சர் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ஃபஸ்ட்டு உன்னை பற்றி எனக்கு தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஆன்சர் சொல்ல முடியும். ஸோ அது வரைக்கும் எனக்காக வெயிட் பண்ணுவியா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அந்த கொடையை கொடுத்துட்டு போயிடுறான். அதுக்கப்புறம் நம்ம ஆட்டமுக்கும் ஒன்றுமே புரியல, என்னடா இவன் இப்படி சொல்லிட்டு போகிறான் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நினச்சி பார்க்குறான், இந்த கொடை அதுக்கப்புறம் இரேசர் அதோடைய பவராக தான் இது வேலை செய்யுதா எல்லாமே அப்படின்ற மாதிரி இவனும் யோசிச்சுட்டு அப்படியே லாஸ்ட்டு ஃப்ளாஷ்பேக்கில் யோசிச்சு பார்க்குறான். அதாவது ஆல்ரெடி ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆட்டமும் அந்த முட்மியும் கிஸ் பண்ணுற மாதிரி நினச்சி பார்த்துருப்பான். ரெண்டாவதாக நம்ம கோங்கும் முட்மியும் வச்சு கிஸ் பண்ணுற மாதிரி நினச்சி பார்த்துருப்பான். ஃபைனலாக இப்போ கோங்கும் ஆட்டமும் ரெண்டு பேரும் கிஸ் பண்ணுற மாதிரி இவன் போய் நினச்சி பார்க்குறான். அவ்வளோதான் முடிஞ்சதுடான்ற மாதிரி தான் நினச்சி பார்க்குறான். ஸோ இதோட இந்த எபிசோடு எண்ட் ஆகுது. நெக்ஸ்ட் எபிசோடில் எப்படிலாம் இருக்குது, நல்லா காமெடியாக இருக்குல்ல இந்த சீரிஸ். ஸோ அதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.